லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குநர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
ஆறு மாசம் தண்ணிக்கு சங்கடப்பட்டு அரசாங்கம். இந்திய குடிமகன் தானே நானு, ஏன் மறுக்குது அரசாங்கம்? சார், நீங்க
விளாத்திகுளம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மாவில்பட்டி கிராமத்தில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாமில் விளாத்திகுளம் சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கண்டேயனிடம் முத்துசாமிபுரம் கிராமத்தைச் சேர்ந்த முன்னாள் அரசு ஊழியர் ஒருவர் கையில் மனுவுடன் வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். குடிநீர் இணைப்புக்காக விண்ணப்பித்து ஆறு மாதங்களாகியும் தன்னை அதிகாரிகள் அலைக்கழிப்பதாக அவர் குற்றம் சாட்டினார்.
ஆறு மாசம் தண்ணிக்கு சங்கடப்பட்டு அரசாங்கம். இந்திய குடிமகன் தானே நானு, ஏன் மறுக்குது அரசாங்கம்? சார், நீங்க.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குநர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.